தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். மத்தேயு எழுதிய நற்செய்தி வாசகம், அதிகாரம் ஏழு, இறை வசனங்கள் இருபத்தி ஒன்று முதல் இருபத்தி ஒன்பது முடிய. அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது: என்னை நோக்கி ஆண்டவரே, ஆண்டவரே என சொல்பவரெல்லாம் விண்ணரசுக்குள் செல்வதில்லை. மாறாக விண்ணுலகிலுள்ள என் தந்தையின் திருவுளத்தின்படி செயல்படுபவரே செல்வர். அந்நாளில் பலர் என்னை நோக்கி, ஆண்டவரே, ஆண்டவரே, உம் பெயரால் நாங்கள் இறைவாக்கு உரைக்கவில்லையா? உம் பெயரால் பேய்களை ஓட்டவில்லையா? உம் பெயரால் வல்ல செயல்கள் பல செய்யவில்லையா என்பர். அதற்கு நான் அவர்களிடம், உங்களை எனக்கு தெரியவே தெரியாது. நெறிகேடாக செயல்படுவோரே, என்னை விட்டு அகன்று போங்கள் என வெளிப்படையாக அறிவிப்பேன். ஆகவே நான் சொல்லும் இவ்வார்த்தைகளைக் கேட்டு இவற்றின்படி செயல்படுகிற எவரும் பாறை மீது தம் வீட்டை கட்டிய அறிவாளிக்கு ஒப்பாவார். மழை பெய்தது, ஆறு பெருக்கெடுத்து ஓடியது, பெருங்காற்று வீசியது, அவை அவ்வீட்டின் மேல் மோதியும் அது விழவில்லை. ஏனெனில் பாறையின் மீது அதன் அடித்தளம் இடப்பட்டிருந்தது. நான் சொல்லும் இந்த வார்த்தைகளை கேட்டு இவற்றின்படி செயல்படாத எவரும் மணல் மீது தம் வீட்டை கட்டிய அறிவிலிக்கு ஒப்பாவார். மழை பெய்தது, ஆறு பெருக்கெடுத்து ஓடியது, பெருங்காற்று வீசியது, அவை அவ்வீட்டை தாக்க அது விழுந்தது. இவ்வாறு பேரழிவு நேர்ந்தது. இயேசு இவ்வாறு உரையாற்றி முடித்தபோது அவரது போதனைகளை கேட்ட மக்கள் கூட்டத்தினர் வியப்பில் ஆழ்ந்தனர். ஏனெனில் அவர்கள் தம் மறைநூல் அறிஞரைப் போலன்றி அதிகாரத்தோடு அவர்களுக்கு அவர் கற்பித்தார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று பொது காலம் பனிரெண்டாம் வாரம் ஜூன் இருபத்தி ஆறாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் வியாழக்கிழமை. இன்றைய நற்செய்தியில பாருங்க, நம்ம இயேசு கிறிஸ்து ஆண்டவர் பகிரங்கமா நம்மளை பயங்கரமான ஒரு அத்தாட்சியா ஒரு விஷயத்தை எடுத்து உரைக்கிறார். என்ன விஷயம்? என்னை நோக்கி நீ ஆண்டவரே ஆண்டவரேன்னெல்லாம் நான் டெய்லி கோயிலுக்கு வந்தேன் எல்லாமே நீங்க சொல்லலாம், நல்லது செஞ்சா அப்படி இப்படின்னு சொல்லலாம். ஆனா கடைசி காலத்தை நீங்க நான் சொன்ன கடவுளோட விருப்பப்படி நீங்க நடக்கலைன்னா கடவுள் என்ன சொல்லிடுவாராம், உன்னை எனக்கு தெரியவே தெரியாது அப்படின்ட்டுருவாராம். ஓகேங்களா? ஸோ நம்ம எப்படி இருக்கணும்? கடவுளுடைய வார்த்தையை கேட்டு அதன்படி நம்ம வாழ்க்கையை வாழ்ந்தா மட்டும்தான் அவரு நம்மளை அவருக்கு தெரியும்னு சொல்லி அவரோட இடத்துக்கு கூட்டிட்டு போவார். இல்லைன்னா ஏன்னா உனக்கு தெரிய எனக்கு உன்னை தெரியாதுன்னு சொல்லி நரகத்துக்கு அனுப்பி விட்டுருவாரு. ஓகேங்களா? ஸோ நாம எப்படி இருக்கணும்? கடவுளுடைய விருப்பப்படி வாழ்ந்து கடவுள் சொன்ன வார்த்தைகளை கேட்டு அதன்படி இருந்தோம்னா தான் நம்ம அறிவாளி. ஓகேங்களா? ஸோ நாம் எல்லாரும் அறிவாளியாக வாழ்ந்து இறுதியாக கடவுளை சென்றடைவோம். தந்தை, மகன், தூயாவின் பெயராலே ஆமீன். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். ஹல்லேலூயா. Praise the Lord.